நமஸ்காரம், welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இட்லி பொடி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க.
உருண்டை உளுந்து 300 கிராம் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு 150 கிராம் எடுத்திருக்கேன். அதாவது பொடிக்கு ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் கடலப்பருப்பு அப்படிங்கிறது இதோட பேஸு. 25 மிளகாய் எடுத்திருக்கேன். பெருங்காய கட்டி, பொடிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம ஒரு வாணல் எடுத்துப்போம். வாணல் சூடாகட்டும். இந்த பெருங்காய கட்டி வறுக்கிற அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றுங்க. ரொம்ப கம்மியாக ஊற்றுங்க, நிறையா ஊற்றிடாதீங்க. ஏன்னா பொடி செய்கிறோம் இல்லையா, அதனால் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும். இப்போ பெருங்காய கட்டியை போட்டாச்சு. பெருங்காய கட்டிகள் நல்லா உப்பி வரும், பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்தெடுங்க. மீடியம் சிம்லேயே வச்சு வறுக்கணுங்க. பொடிகள் முழுவதுமே நம்ம மீடியம் சிம்லேயே வச்சு தாங்க வறுக்கணும். இல்லாட்டி உள்ளார வேகாமல் மேலே மட்டும் ப்ரௌனிஷாக இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ரௌன் ஆயிடுச்சு பெருங்காய கட்டி. இந்த ஸ்டேஜில் உளுந்து சேர்த்துக்கோங்க. இதையும் மீடியம் சிம்மில் வச்சே வறுத்தெடுங்க. உளுந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம மீடியம் சிம்மில் வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுதான் நமக்கு இட்லி பொடிக்கு பேசிக்கான பொருட்கள்ங்க. இதுக்கு மேலே டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு பிடிச்ச எள்ளு அது தனியாக வறுத்து ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து இந்த பொடி கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி ஒரு பிடிச்ச கறிவேப்பிலை அதுவும் ப்ரௌன் கலரில் தனியாக வாணலில் வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி பொரி அரிசி அதுவும் ஒரு பிடிச்ச அளவுக்கு மட்டும் இதில் வறுத்து சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு பிடிச்ச அளவுக்கு இதில் ட்ரை வாணலில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் இருந்துட்டு ஒவ்வொரு முறை நீங்கள் இட்லி பொடி செய்கிறப்பையும் ஒவ்வொரு பொருள் சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக இட்லி பொடியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா பொருட்களையும் சேர்த்து அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. ஒவ்வொரு முறை இட்லி பொடி செய்கிறப்பையும் ஒவ்வொரு பொருள் இதை சேர்த்து அரைச்சி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருண்டை உளுந்து இப்போ ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாயை சேர்த்துக்கலாம். மிளகாயும் இது கூடவே சேர்த்து வறுத்துக்கோங்க. நீங்கள் இன்கேஸ் ரொம்ப நமுத்த மாதிரி மிளகாய் இருந்தால் கொஞ்சம் முன்கூட்டியே சேர்த்துக்கோங்க. இல்லை வெயிலில் காய வச்சு ஏற்கனவே கரகரப்பாக தான் இருக்குது அப்படின்னா உளுந்து இறக்குற நேரத்தில் ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட் மட்டும் இந்த மிளகாயை போட்டு ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க, போதும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். அடுத்தது திரும்ப நம்ம கடலப்பருப்பு தனியாக வறுத்து எடுக்கணுங்க. இதுவும் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் மீடியம் சிம்மில் வச்சே வறுத்துடுங்க.
கடலப்பருப்பு ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் எடுத்து போட்டு அரைச்சிக்கலாங்க. மிக்சியில் போட்டாச்சு, எல்லாமே ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு இதில் உப்பு, இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொர கொரன்னு பொடி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா கொர கொரன்னு இருக்குது. ரொம்ப கொர கொரன்னு அரைக்க வேண்டாங்க. ஓரளவுக்கு பொடிக்கு எப்படி இருக்கணுமோ அந்தளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சா போதுங்க. அதை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பொடி, மணமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வீட்டிலே அரைச்ச பொடி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். 4 மாதம் வரைக்கும் நல்லா தாராளமாக போதுங்க. நம்ம தரமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்மளே வீட்டில் செஞ்சதுனால. எங்கள் வீட்டு ஸ்பெஷலுங்க இந்த இட்லி பொடி. நாங்கள் எங்கே லாங் ட்ரிப் போகணுன்னாலும் சரி, இல்லை எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கே 8 ஹவர்ஸ் ஆகுங்க. அப்போ எங்கள் நைனாவும் அம்மாவும் சேர்ந்து எனக்கு செஞ்சு தர ஈவினிங் ஸ்நாக்ஸே இந்த இட்லி பொடி தாங்க. இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். இட்லி பொடியை போட்டு அது உள்ளார நல்லெண்ணெயை ஊற்றிடணுங்க. நல்லெண்ணெயை ஊற்றிட்டு நல்லா பொடியில் கலந்து எடுத்துக்கோங்க. பொடியில் நல்லா கலந்ததுக்கப்புறம் இட்லி எடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். இது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ பொடியை போட்டால் என்ன ஆகும், வயிறு எரியும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாங்க. இதில் நாங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால வயிற்றுக்கு எந்த எஃபெக்ட்டும் கொடுக்காதுங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெயோ ஆயிலோ எது சேர்த்தாலுமே சரி வராது. அதனால் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான இட்லி. எவரி டைம் எங்கள் வீட்டில் சாஃப்டான இட்லி தாங்க. இதை பாருங்கள், இதே மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் லாங் ட்ரிப் போகிறப்ப சட்னிலாம் அரைச்சிட்டு இருக்க வேண்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் தடவி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா நைட்டு வரைக்குமே இது நல்லா இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டான இட்லி பொடி ரெடி. இட்லி பொடி, செக்கெண்ணெயில் ஆட்டின நல்லெண்ணெய் வாசனை, கலர்ஃபுல் சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.